நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக் நியூஸ் தமிழ். போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் 2 லட்ச ரூபா டெபாசிட் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு 2 லட்ச ரூபாய்க்கு மேலேயே வட்டி கிடைக்கக்கூடிய ஒரு சூப்பரான திட்டத்தை பற்றி தான் நம்ம இந்த நியூஸில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் ஃபுல் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் 5 வருட அஞ்சலக எஃப்டி கணக்கை பற்றி தான் நாம் இங்கே வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ 5 இயர்ஸுக்கு நீங்கள் வந்து ஒரு எஃப்டியில் வந்து ஒரு அமௌண்ட் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும், அதையே 10 இயர்ஸ் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு மாதமும் ஒருவர் சம்பாதிக்கக்கூடிய ஒரு பணத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவாச்சும் எடுத்து வச்சு அதை சேமித்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அப்படி சேமித்து வைக்கக்கூடிய ஒரு பணமானது ரொம்ப பத்திரமா இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னு வந்து எல்லாரும் விரும்பக்கூடிய ஒன்று தான். அதுக்காக மக்கள் வந்து பல்வேறு முதலீடு திட்டங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதில் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்கில் எஃப்டி அப்படிங்கிற ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போயிட்டு பணம் போடுறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சிப் அப்படின்னு சொல்லக்கூடிய பங்குச்சந்தையில் கொண்டு போயிட்டு முதலீடு செய்கிறாங்க. ஸோ பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது ரொம்ப ரொம்ப ஆபத்தானதுன்னு வந்து எல்லாருக்குமே தெரியும். அத்துடன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தையில் முதலீடு செய்ய முடியாது. அதுக்கு நிறைய நாலேஜ் வேணும். ஸோ சரியான நேரத்தில் நாம் கொண்டு போயிட்டு நம்ம பணத்தை போடணும், அதே நேரத்தில் சரியான நேரத்தில் எடுத்துடணும். ஸோ நம்ம பணத்தை அங்கே போட்டு வச்சாலும் பிரச்சனை தான், பணத்தை வந்து கூடிய சீக்கிரம் எடுக்காமல் இருந்தாலும் பிரச்சனை தான். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அங்கே இருக்குது. ஸோ அதுக்கு ரொம்ப நாலேஜ் வேணும் பங்குச்சந்தையில் போய் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. பட்டு நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குறைந்தபட்ச ஒரு அமௌண்ட்டை வந்து ரொம்ப சேஃப்டியாக ஒரு 5-6 வருட காலத்துக்கு நம்ம வந்து சேஃப்டி பண்ணி வைக்கணும்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய இந்த திட்டத்தை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸில் ஸோ உங்ககிட்ட 2 லட்ச ரூபா பணம் இருக்குது அப்படின்னா நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸினுடைய ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் வந்து நீங்கள் வந்து பணம் போடலாம். என்ன பேங்க்குக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா பேங்க்கை விட இங்கே ஃபிக்ஸ்டு டெபாசிட்டுக்கு கூடவே கொஞ்சம் வட்டி கொடுக்குறாங்க. ஸோ ஒரு தபால் அலுவலகத்தில் 2 லட்ச ரூபா முதலீடு செஞ்சோம்னா நமக்கு எவ்வளோ வட்டி கிடைக்கும், இந்த திட்டத்தில் என்னென்ன சலுகையெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ ஒவ்வொரு போஸ்ட் ஆஃபீஸும் அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் மற்றும் 5 வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய டேர்ம் பீரியடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபிக்ஸ்டு டெபாசிட் கணக்கை வந்து வழங்கிட்டு வராங்க. நீங்கள் குறைந்தபட்சம் 100 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ வேணால் பணம் வந்து நீங்கள் அதில் போட்டுக்கலாம். ஸோ நீங்கள் எவ்வளோ போட்டாலும் சரி உங்களுக்கு அது டபுள் மடங்காக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஒரு வருஷம் எஃப்டி கணக்கில் நீங்கள் போகிறீங்கன்னா உங்களுக்கு வட்டியாக 6.9% வட்டி வந்து கொடுப்பாங்க. நீங்கள் 2 வருடம் நீங்கள் போடுறீங்கன்னா 7% வட்டியும், 3 வருடத்துக்கு 7.1% வட்டியும், 5 வருஷத்துக்கு 7.5% வட்டியும் பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸில் வந்து வழங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 5 வருட போஸ்ட் ஆஃபீஸ் எஃப்டியில் நீங்கள் 2 லட்ச ரூபா நீங்கள் டெபாசிட் செய்கிறீங்கன்னா எஃப்டி முதிர்ச்சி அடையக்கூடிய போது 2,89,990 ரூபா கிடைக்கும். கிட்டத்தட்ட 90,000 ரூபாய் உங்களுக்கு வட்டியாக கிடைக்குங்க. 5 வருஷத்தில் நீங்கள் 2 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 90,000 ரூபாய் வட்டியாகவே கிடைக்கும். ஸோ இந்த எஃப்டி கணக்கை மேலும் ஒரு 5 ஆண்டுகளுக்கு வந்து நீங்கள் வந்து நீடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த முதிர்ச்சியின் தொகை எவ்வளோ கிடைக்கும்னா 4,20,470 ரூபா கிடைக்கும். இதெல்லாம் உங்களுக்கு வட்டியாகவே பார்த்தீங்கன்னா 2,20,470 ரூபா கிடைக்குங்க. அதாவது நீங்கள் 2 லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, ஸோ நீங்கள் அது ஒரு 5 வருஷம் நீங்கள் வந்து அதை சேமித்து வச்சிங்க அப்படின்னா, ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டு வச்சிங்கன்னா உங்களுக்கு 90,000 ரூபா பக்கம், கிட்டத்தட்ட 90,000 ரூபா, 89,990 ரூபா வட்டி கிடைக்குங்க. ஸோ அந்த டோட்டல் அமௌண்ட்டை மறுபடியும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இன்னொரு 5 ஆண்டுகளுக்கு அதை அப்படியே வந்து நீடிக்கிறீங்க. அந்த ஆப்ஷன்லாம் இங்கேயே இருக்குங்க. ஸோ அப்படி நீங்கள் நீடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் 2 லட்ச ரூபா போட்ட அமௌண்ட்டு 10 வருஷம் கழித்து 4,20,470 ரூபாயாக உங்களுக்கு வந்து மாறுங்க. இது வந்து ஒரு சின்ன ஸ்கேல் தான். இதுவே நீங்கள் 5 லட்ச ரூபா இருந்தால் போடலாம், அல்லது 10 லட்ச ரூபா போடலாம். இப்படி நீங்கள் எவ்வளோ வேணால் நீங்கள் வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு தொழிலில் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் நீங்கள் இது மாதிரி வந்து உங்கள் பணத்தை வந்து சேஃப்டியாக, எப்பயுமே உங்களோட பணம் ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். ஒரு 10 லட்ச ரூபாய் இருக்குது அப்படின்னா அந்த 10 லட்ச ரூபாயை ஒரு பிஸ்னஸில் போட்டு உங்கள்கிட்ட திறமை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணி நீங்கள் 10 லட்சத்தை 1 கோடியாக கூட மாற்றலாம். ஒருவேளை உங்களுக்கு அந்த தொழில் பற்றி எந்த முன் அனுபவமே இல்லை அப்படின்னா நீங்கள் அதில் நீங்கள் போயிட்டு பணத்தை போடுறது ரொம்ப ரொம்ப சேஃப் கிடையாது. ஆனால் இந்த மாதிரி எஃப்டி கணக்கில் உங்களோட பணத்தை நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ரொம்ப சேஃபு. ஸோ 10 லட்ச ரூபா நீங்கள் கையில் வச்சுருக்கீங்கன்னா அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா 20 லட்ச ரூபாய் உங்கள் கைக்கு வந்துடும் 10 வருஷத்தில். ஸோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு திட்டத்தை நீங்கள் வந்து கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல ஒரு தகவலோடு சந்திக்கிறது வரைக்கும் நன்றி, வணக்கம்.